KPY பாலாவுடைய நடிப்பில் Gandhi Kannadi அப்படின்ற ஒரு படம் வந்து வர இருக்குது. ஸோ இதற்காக ரசிகர்கள் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் இந்த படத்தோடைய ஃபங்க்ஷன் அப்போது நம்ம KPY Bala அவர்கள் நிறைய விஷயம் சொன்னாங்க. அதில் ஒரு விஷயம், எனக்கு ஹீரோயினாக நடிக்கணும்னு சொல்லிட்டு 50 பேர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. 50 பேரும் வந்து வேணான்னு அவாய்ட் பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாம் மீறி இந்த படத்தில் எனக்கு ஒரு ஹீரோயின் கிடச்சி என் கூட நடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்லி நமிதா கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து நன்றியும் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக சிங்கப்பூர் போயிருக்காரு. அங்கே ரோட்டு கடையில் டீ குடிச்சிட்டு வெளியில் வரக்குள்ள ஒரு நபர் வந்து KPY பாலாவை வந்து பார்த்துருக்காரு. உடனே நீ KPY Bala தானேப்பா, கொஞ்ச நேரம் இங்கே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபேமிலி எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வந்து என் கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்க வச்சார். அண்ட் அதுக்கப்புறம் என்னை கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுத்து அவர் கையில் ஒரு பெரிய மோதிரம் போட்டிருந்தார். அதை என்கிட்ட வந்து கொடுத்து யாராவது இல்லாதவங்களுக்கு இதை வச்சு ஏதாவது ஒரு உதவி பண்ணிடு அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், நான் யார்கிட்டையும் காசு வாங்கி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் யாராவது இல்லாதவங்களுக்கு கொடுடா, உனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு டக்குன்னு காரில் ஏறி போயிட்டாரு. ஸோ அந்த ஒரு பாசிட்டிவிட்டி எனக்கு வந்து இதை தவிர வேறு என்ன வேணும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் நார்வேயில் ஒரு சின்ன குழந்தை அவங்களுடைய சேவிங் எல்லாத்தையுமே வந்து நம்ம பாலா கிட்ட வந்து கொடுத்து யாராவது இல்லாதவங்களுக்கு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் என்னை சுற்றி வந்து நடக்குது, இதை விட எனக்கு என்ன பாசிட்டிவிட்டி வேணும் அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.